பவனமங்கலம் வெர்சஸ் அல்லூர். மீண்டும் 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 கூறுகிறோம், பவனமங்கலம் வெர்சஸ் அல்லூர்.
களம் ரெடி, விளையாட நீங்க ரெடியா?
இக்கட்ட ஆட்டத்தை தொடர்ந்து பவனமங்கலம் வெர்சஸ் அல்லூர். ரெடியா இருந்துங்க, உங்க வெளில போனா உள்ள வந்துடணும். உங்க ஆட்டத்தை பாக்குறதுக்கு பார்வையாளர்லாம் ரொம்ப ஆவேசமா இருக்காங்க. பவனமங்கலம் வெர்சஸ் அல்லூர்.
பவனமங்கலம் வெர்சஸ் அல்லூர், உங்க ஆட்டம் அது ரெடியா இருக்கணும். வாங்க, வரவேற்கிறோம்.
வேற இது வெயிட் தான் போட சொன்னாங்க.
இந்த பனி நூல் நூலா.
அர்ரா.
கூகூர், சாத்தனூர் ஆகிய இரு அணிகளும் உடனடியாக இடைமேடைக்கு செல்லுமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். கூகூர், சாத்தனூர். கூகூர், சாத்தனூர், சமயபுரம் ஆகிய மூன்று அணிகளும் உடனடியாக இடைமேடைக்கு செல்லுமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை நடந்து முடிந்த ஆட்டத்தில் பொன்னுரங்கபுரம் 6 வெற்றி புள்ளிகளையும் மணல்மேடு 4 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரில் உள்ளது. ஃபேவரப் பொன்னுரங்கபுரம்.
பாடாதலையும் பாடாதே பல்ல கடிச்சுக்கிட்டு நிக்கிற.
கூகூர், சாத்தனூர், சமயபுரம் எங்கிருந்தாலும் உடனடியாக எடைமேடைக்கு செல்லுமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை, எப்பதான் மிதிக்கிறேன்னு பார்ப்போம்.
Super raid.
எடுத்து சூப்பர் டக்குது.
பொன்னுரங்கபுரம் 12 வெற்றி புள்ளிகளையும் மணல்மேடு 8 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரில் உள்ளது. 4 வெற்றி புள்ளிகளை முன்னணியில் பொன்னுரங்கபுரம்.
இதுவரை நடந்து முடிந்த ஆட்டத்தில் பொன்னுரங்கபுரம் 12 வெற்றி புள்ளிகளையும் மணல்மேடு அணியினர் 8 வெற்றி புள்ளிகளையும் பெற்று 4 வெற்றி புள்ளிகளை முன்னிலையில் பொன்னுரங்கபுரம். மணல்மேடு தேர்ட் ரைட்.
பிடிச்சி கொடுத்துருந்தேன்.
இக்கட்ட ஆட்டத்தை தொடர்ந்து பவனமங்கலம் வேர்சஸ் அல்லூர் ஆகிய இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். பவனமங்கலம் வேர்சஸ் அல்லூர். இதுவரை நடந்து முடிந்த அரைவட்ட ஆட்டத்தில் பொன்னுரங்கபுரம் 13 வெற்றி புள்ளிகளையும் மணல்மேடு அணியினர் 8 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரில் உள்ளது. ஃபேவரப் பொன்னுரங்கபுரம் 13-8. பொன்னுரங்கபுரம் 13, மணல்மேடு 8. 5 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் Ponnurangapuram. Third raid Ponnurangapuram third raid.
இந்த ஸ்டாண்ட் லைட்டாக உள்ள உட்கார்ற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸ்டாண்ட் லைட்டாக உள்ள உட்கார்ற மாதிரி ஃபீல் ஆகுது.
ஃபீல் ஆகுதா?
ம்,
ஆச்சுனாவே பிரச்சனையா? இல்லை, நல்லா தானே இருக்கு, கரெக்டாக தான் இருக்கு.
வெளில பிடிச்சி.
ஓகேவா?
ம்.
ஒன்று.
பக்கத்துல உட்காந்துக்க நல்லா.
இது கொஞ்சம் அங்கிட்டு வரணும். பாயிண்ட் விடு. ரெண்டு பேரும் ஃபேனை இழுத்துட்டீங்களா? இல்லை அடிச்சா எதுவுமே பண்ணல. அங்கே பிளர் ஆகுது, என்னன்னு தெரியல.
13.
எதுவுமே பண்ணல, அங்கே பிளர் ஆகுதுங்கிறேன்.
பொன்னுரங்கபுரம் 13, மணல்மேடு 11.
அது பிரச்சனை இல்லை, வேகமே பிரச்சனை. ஒயர் பிளர் தான்.
பொன்னுரங்கபுரம் 13, மணல்மேடு 11.
கூகூர், சாத்தனூர், பத்தாளப்பேட்டை, சமயபுரம் ஆகிய 4 அணிகளும் உடனடியாக இடைமடைக்கு செல்லுமாறு விழாக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். கூகூர், சாத்தனூர், சமயபுரம், பத்தாளப்பேட்டை.
பொன்னுரங்கபுரம் 19, மணலேடு 12.
ஹலோ, ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். இரு அணிகளுக்கும் ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம்.
பொன்னுரங்கபுரம் 21, மணல்மேடு 12. பொன்னுரங்கபுரம் 21, மணல்மேடு 12.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். சமயபுரம், சாத்தனூர், கூகூர், வத்தலப்பேட்டை ஆகிய 4 அணிகளும் உடனடியாக இடம்.
Third raid.
ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம்.
பொன்னுரங்கபுரம் 22, மணல்மேடு 14. பொன்னுரங்கபுரம் 22, மணல்மேடு 14.
எங்க பையன் சூப்பரா பண்றான். இரு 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 இரு, வா வா. எல்லா கபடிக்கும் வந்தல, எல்லா கபடிக்கும் நாங்க கூப்பிட்டோம். எல்லாம் எனக்கு தெரியும், அதான் எல்லாம் எனக்கு தெரியும். நிப்பாட்டு. இரு இரு.
பொன்னுரங்கபுரம் 22, மணல்மேடு 14. பொன்னுரங்கபுரம் 22, மணல்மேடு 14. Ponnurangapuram second half two time out over.
இக்கட்ட ஆட்டத்தை தொடர்ந்து Allur versus Pavanamangalam. கடைசி 3 நிமிஷம் சொல்லியாச்சு. அல்லூர் வெர்சஸ் பவனமங்கலம் ஆகிய இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்க வெளில போனால் உள்ள வந்துடணும்.
திருச்சி ஸ்ரீரங்கம் காலை முதல்ல எங்கே பூங்குடி பூங்குடி எங்கடா?
இக்கட்ட ஆட்டத்தை தொடர்ந்து அல்லூர் வெர்சஸ் பவனமங்கலம். அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு பண்பு அறம் சுற்றி அதனை எதிர்த்து விளையாடும் Koothur.
சொல்றா என்ன மேட்ருண்ணா?
Third raid.
இப்போ லைவ் போடணும். நாங்கள் ரொம்ப பிஸின்னு சொல்லு. ஆமாம், ஏடா ஆளும் கிடைக்கல ஆளும் கிடைக்கலடா. இருக்கு ஆள் இல்லை. எங்கே எவ்வளோ எங்கே மேட்ச்சு? பட்டியா சும்மா இருக்கிறியா இல்லை என்ன? ஆ ஆ பட்டி ஆஹா வாய்ப்பு இல்லை.
லாஸ்ட் சொல்ல.
Third raid. Ponnurangapuram third raid.
ஆள் இல்லை.
புள்ளி எடுப்பாரா அல்லது கொடுப்பாரா?
நீ இருந்தாலும் கொடுத்துடலாம். நீ எங்கே கிடக்குற? எடுத்துட்டு போகலாட்டி வா. ஆமாம், என்ன பண்ணுறது? ஏன் திடீர்னு இப்போ கேட்குறேன்? இன்னைக்கு மேட்ச்சுக்கு இன்னைக்கு கேட்டால் எவன்டா வருவேன்? எவ்வளோ மேட்ச்சு? ஆ அவன் எப்படி உனக்கு தெரியும்? காலேஜ் மேட்டா? மச்சான். ஆ ஆ
பொன்னுரங்கபுரம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சொன்னியாடா நாங்கள் இப்போல்லாம் ரொம்ப பிஸியாக இருக்கோம் அப்படின்னு.
இப்ப மேட்ச் முடிஞ்சு பவனமங்கலம் அல்லூர் எங்க இருக்கீங்க?
பேக்கரி இல்லையா?
பொன்னுரங்கபுரம், பவனமங்கலம் அல்லூர். இக்கட்ட ஆட்டத்திற்கு பவனமங்கலம்,
வாடானாலும் வர மாட்டாங்க.
இக்கட்ட ஆட்டத்திற்கு
அப்படி லாக் பண்ணாத. சரியா?
பவனமங்கலம், அதனை எதிர்த்து விளையாடும் அல்லூர்.
அடுத்த போட்டியானது பவனமங்கலம் வெர்சஸ் அல்லூர். இரு அணிகளும்
சொல்கிறா
தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
புள்ளி கரெக்டாக இருக்கு.
இல்லைன்னு சொல்லு. இப்போல்லாம் எங்கே இனிமே பண்ண முடியும்? இன்னைக்கு மேட்ச்சுக்கு எப்படி இனிமே வருவாங்க? ஆள் இல்லை, ஒரு கோல் இல்லைன்னு சொல்லு. எப்போ தீபாவளி?